அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நீங்கள் பாட்டுக்கு போனால் மட்டும் பத்தாது, பிளாக்கியும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பிளாக்கியும் நல்லா தான் பார்த்துக்குறோம். என்னோட என் பிள்ளைங்க நல்லா பார்த்துக்குறாங்க. அதாவது இது வந்து ரெண்டாவது தடுப்பூசி, பிளாக்கிக்கு வந்து ரெண்டாவது தடுப்பூசி போட வந்தோம். என் வண்டியில் வச்சு கொண்டு வந்தால் தான் அது முன்னாடி அழகாக வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக என் வண்டியில் வந்தோம். ஆனால் என்னென்னா வர வழியிலே வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. ஈவினிங் ப்ரோக்ராம் வேறு இருக்குது, என்ன செய்யுதுன்னே தெரியல. இப்போவே கிட்டத்தட்ட மணி பதினோரு மணி இருக்கும். அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி, எனக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லாம் வந்து எல்லாமே எல்லாருக்குமே லீவு. அதனால் கடைசியாக ஒருத்தவங்க வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக ரோட்டில் அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது, என்ன செய்கிறதுனே தெரியல. சரி, நம்ம கையில் தான் செல்லு இருக்குது, அதை வச்சு நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு நிறைய நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தோம். ரொம்ப கஷ்டமாயிட்டு பிளாக்கி வேறு அடைச்சி போட்டிருக்கா, வந்து உள்ளே கிடந்து ஒரு மாதிரி குலைச்சிக்கிட்டே இருக்கான். என்ன செய்யுதுன்னே தெரியல. சரி, இதில் விட்டால் நம்ம விட்டோன்னா அவன் அவன் பாட்டுக்கு எங்கேயாவது ஓடிடுவான். அதுக்காக அவனையும் தூக்கி மடியிலே வச்சுக்கிட்டு எங்கேயும் ஓடிடக்கூடாது, ஓடினா ரோட்டில் பிடிக்கவா முடியும் அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். எப்படியோ வந்தாங்க. ஒர்க் ஷாப்லேருந்து ஆள் வந்துச்சு, வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா பிளாக்கியை கூட்டிகிட்டு நாகர்கோயிலுக்கு போனோம். நாகர்கோயிலுக்கு போய் அங்கே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்து மருந்தெல்லாம் நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். அவங்க எழுதி கொடுப்பாங்க, நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். என் வீட்டுக்காரங்க மருந்து வாங்க போயிட்டாங்க. அப்போவும் அவனை வச்சுட்டு காவல். அதுலேயும் அந்த இது வண்டியில் போகிறது வந்து ஒத்துக்கவே இல்லை. நல்லா பயந்து போய் அப்படியே நடுங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தான். ஏதோ வாந்தி பண்ணுற மாதிரியெல்லாம் ஒரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருந்தான். வண்டி பஞ்சராகி கொஞ்ச நேரம் அங்கே காவல் கிடந்திருக்கு. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஊசி மருந்து வாங்கிட்டு வாங்க எழுதியிருந்தா இங்கே வந்து கொஞ்ச நேரமாக காவல், போதும் போதும்னு ஆயிடுச்சு. அடுத்து மீன் வளர்க்குறீங்களே, நீங்கள் வாங்கி போட்ட மீனெல்லாம் என்னாச்சு, இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மீனை பற்றி நான் சொல்கிறேன்.